Welcome to உன்னால் முடியும் சேனல். இங்கே நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ எல்லாமே ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும்தான் போடப்படுது. This is only for entertainment purpose. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா karunya அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது குழுக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று நம்மளுடைய ரிசல்ட் ஒரு ஒரு சூப்பரான winning அமைஞ்சிருந்தது நம்மளுக்கு. எத்தனையோ பேர் நம்மளுக்கு எதிராக, சில பேர் வந்து நம்மளுக்கு எதிராக கமெண்ட் பண்ண இது பண்ணவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டாக அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நேற்று. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா நாளுமே எல்லாருக்குமே தோல்வி அமைஞ்சிடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கும் ஒரு சில நாட்கள் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அமையும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ karunya கம்பெனி பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்லை. கேம் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்குமாங்கிறது யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு கம்பெனி. இன்றைக்கி நம்ம லாஸ்ட் வீடியோட கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா சிவகுமார் ஆல் போர்டு நாலு சூப்பரான winning அடிச்சிருக்காரு. கார்த்திகேயன் பி போர்டு நாலு வந்து பாஸ் பண்ணியிருக்காரு. நம்மளது கூட பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து பி போர்டு நாலு சிங்கிள் number கொடுத்துருந்தோம், சி போர்டும் நாலாம் number கொடுத்துருந்தோம். அதுவும் இல்லாமல் டபுள்ஸ் வர்றதுங்கிறத நான் சொல்லியிருந்தேன் தெளிவாக. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரியே எழுநூற்றி நாற்பத்தி நாலு ரிசல்ட்டு, நம்ம கொடுத்தது இரநூத்தி நாற்பத்தி நாலு. ஃபுல் winning ஏ போர்டு மட்டும் மிஸ் ஆகிருக்கு, பிசி மட்டும் பாஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு. அதே மாதிரி ஆல் போர்டு கூட பார்த்திங்கன்னா நாலாம் number வந்து ஒரு சூப்பரான winning அமைஞ்சிருக்கு நம்மளுக்கு. கிட்டத்தட்ட ஃபுல் வின்னிங்கே சிங்கிள் ஷாட்டில் கொண்டு வந்த மாதிரி தான் நம்ம இது. அது என்னென்னா ஏ போர்டு மட்டும் பவரில் மிஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு. அதே மாதிரி நேற்று வெள்ளிக்கிழமைங்கிறதுனால செவன் எயிட் சிக்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். அதில் ஏழு அடிச்சிருக்கான், எட்டு ஆறு ரெண்டுத்துலேயுமே ஒரு ஏதாவது ரெண்டு number ஒன்று டேரெக்டாகவோ பவர்லேயோ அடிப்பான், ரெண்டு நம்பராவது அடிப்பான். அதில் ரெண்டு number விட்டு போன நம்பரில் இன்றைக்கி அந்த number அடிப்பான்ட்டு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுக்கு ஏ போர்டு இன்றைக்கி ஆறாம் number வந்திருக்கு.
ஏ போர்டு வந்து ஆறு வந்திருக்கு நம்மளுக்கு. இந்த ஆறு வந்து எந்த அளவுக்கு மேட்ச் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆறு இல்லாமல் ஆட்டம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு என்னுடைய கெஸ்ஸிங்கில் வந்திருக்கு. அதனால் இதுதான் வரும் அப்படின்னு நான் கான்ஃபிடண்ட்டாக சொல்லலை. உங்களுக்கு இந்த நம்பர்கள் வந்து மேட்ச் ஆகுதாங்கிறத பார்த்துக்குங்க. உங்களுடைய கெஸ்ஸிங்லேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச டாப் கெஸ்ஸர்ஸோடைய கெஸ்ஸிங்லேயோ இது மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்து play பண்ணுங்கள். அடுத்ததாக பி போர்டுன்னு பார்த்தீங்கன்னா பி போர்டு எட்டாம் number. ஸோ எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி இருக்கிற மாதிரி தான் தெரியுது, எட்டு கூட. ஸோ எட்டு வந்து இன்றைக்கும் ஒவ்வொரு இன்றைக்கி ஒரு போர்டுக்குமே ஒவ்வொரு ஒரு சிங்கிள் டிஜிட்டாக தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த எந்த அளவுக்கு நம்மளுக்கு கை கொடுக்குங்கிறது தெரியல. இதை தவிர்த்து ஒரு சில சப்போர்ட்டிங் number வந்து நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்துருக்கோம். அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு வந்திருக்கு. அடுத்ததாக சி போர்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ. ஸோ நேற்று வந்து டபுள்ஸ் வர மாதிரி இருந்தது, வந்துருச்சு. இன்றைக்கி டபுள்ஸு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். அப்படி வந்தால் டபுள்ஸ் வந்தால் எந்த மாதிரி அமையும் அப்படிங்கிறத நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த நம்பர்களையும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ. உங்கள் கெஸ்ஸிங்கில் ஜீரோ வர மாதிரி இருந்துச்சுன்னா அதை மேட்ச் பண்ணி நீங்கள் play பண்ணிக்கோங்க. ஓ மாதம் ஆரம்பித்து இப்போ தான் ரெண்டு நாள் தான் போயிருக்கு. அதனால் போர்டு guessing play பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு தான் தோணுது எனக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் ரெண்டு மூணு நாள் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கூட நீங்கள் போர்டு guessing மேட்ச் பண்ணி play பண்ணுங்க. அடுத்ததாக ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி டபுள்ஸ் வந்தால் டபுள் ஆறுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த டபுள் ஆறு வந்து இங்கே ஏபிபிசிஎஸ்சியில் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எழுபத்தி ஒன்று பதினாறு அறுபத்தி ஒன்று ஒன்று மேட்ச் பண்ணி சில நம்பர்கள் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்துச்சுன்னா இந்த ஒன்று மேட்ச் பண்ணி வரக்கூடிய நம்பர்களை நீங்கள் மேட்ச் இது பண்ணி உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்து play பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய கெஸ்ஸிங்கில் வந்து ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ். இது வந்து ஒரு சப்போர்ட்டிங் நம்பராக இருந்தாலுமே இதுவும் ஒரு ரூட் கெஸ்ஸிங்கில் அமைஞ்ச ஒரு நம்பர் மட்டும்தான் இதுவும்.
இந்த number உங்கள் guessing இல் மேட்ச் ஆகுதாங்கிறது பார்த்துங்க. அடுத்ததாக ஃபாலோவிங் number. ஃபாலோவிங் number பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி டபுள் சிக்ஸுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ரொம்ப குறைவு தான். அப்படி டபுள் சிக்ஸ் அடித்தானா இங்கே பாருங்கள், ஃபாலோவிங் நம்பரில் டபுள் ஆறு மேட்ச் பண்ணி ட்ரிபிள் சிக்ஸு கொடுத்துருக்கேன். இதில் ஒரு ட்ரிபிள் சிக்ஸு வந்து ட்ரிபிள்ஸ் வந்து இந்த மாதம் இறக்குவான்னு நினைக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஆறு வந்து இங்கே மேட்ச் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஃபாலோவிங் number பொறுத்த வரைக்கும் இந்த நம்பர்களை நீங்கள் மேட்ச் பண்ணி நீங்கள் play பண்ணுங்கள். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபாலோவிங் number இந்த number தான் வந்திருக்கு. அடுத்ததாக best த்ரீ டிஜிட் அப்படின்னு பார்க்கும்போது இதில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பது. இந்த நான் சொன்ன மாதிரி கொடுத்த ஒவ்வொரு போர்டு guessing இல் கொடுத்துருக்கக்கூடிய நம்பர்களை மேட்ச் பண்ணி நான் இங்கே கொடுத்துருக்கேன். அறுநூற்றி எண்பது அப்படிங்கிறது நம்ம guessing இல் வந்த ஒரு சிங்கிள் டிஜிட் number. அதனால் இந்த number வந்து உங்கள் guessing இல் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து play பண்ணிக்கிங்க. அடுத்ததாக ஃபைனலாக ஆல் போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஆறாம் நம்பரை மேட்ச் பண்ணி உங்களுக்கு நான் வந்து த்ரீ டிஜிட்லேயும் கொடுத்துருக்கேன், ஏபிபிசிஎஸ்லேயும் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆறு பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுங்கிறத நம்ம எல்லாத்துலேயும் வந்து ஒவ்வொரு இதுலேயுமே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். முடி முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொன்ன விஷயங்களை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளை தொடர்ந்து கமெண்ட் பண்ணவங்களுக்கு நேற்று ஒரு நல்ல பதிலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளை வெற்றியுடன் சந்திப்போம்.